Yashika ஆனந்துக்கு டைம் சுத்தமாக சரியே கிடையாதுங்க. அவங்க இப்போ எது செஞ்சாலும் மிகப்பெரிய பிரச்சனையில தான் முடிஞ்சு வந்துட்டு இருக்கு. Bigg Boss சீசன் 2ல ஏற்கனவே இவருக்கு காதலி இருப்பது தெரிந்து மகத்துக்கு வந்துட்டு I love you அப்படின்னு சொல்லி ப்ரொபோஸ் பண்ணியிருந்தாங்க நம்மளுடைய யாஷிகா ஆனந்த். இதனால எல்லாமே பயங்கரமா திட்டினாங்க. ஏமா அவருக்கு தான் வந்துட்டு ஆல்ரெடி லவர் இருக்காங்கல்ல, எதுக்கு அவங்க லவர்ல போய் இந்த மாதிரி தலையிடுற அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பயங்கரமா திட்டு வாங்கினாங்க. அதை தொடர்ந்து இவங்க Bigg Boss வீட்டை விட்டு வெளியே வந்ததுக்கு அப்புறமா ஒரு அம்யூஸ்மெண்ட் பார்க் போயிருந்தாங்க. அந்த அம்யூஸ்மெண்ட் பார்க்ல தன்னுடைய ரசிகர்கள் கேட்டாங்க அப்படின்ற ஒரே காரணத்துக்காக 20 ரூபாய் நோட்ல கையெழுத்து போட்டு கொடுத்தாங்க. சட்டப்படி 20 ரூபாய் நோட்ல கையெழுத்து போடுறது மிகப்பெரிய குற்றம். அந்த குற்றத்தை இவங்க செஞ்சாங்க. ஏமா அவங்களுக்கு தான் வந்துட்டு அறிவில்லை, உங்ககிட்ட 20 ரூபாய் நோட்டை காட்டுறாங்க சின்ன பசங்க, உனக்கு அறிவு இல்லையாமா, நீ ஏமா சைன் போர்டு கொடுத்தா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கும் பயங்கரமா திட்டு வாங்கினாங்க. தற்போது இந்த தருணத்துல தான் இன்னொரு பயங்கரமான விஷயம் நடைபெற்றிருக்கு. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் ஒரு பேட்டியில வந்துட்டு சூர்யாவை உங்களுக்கு பிடிக்குமா அப்படின்னு சொல்லி இவங்க கிட்ட சில கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கு. அதுக்கு சூர்யா வந்துட்டு என்னோட ட்ரீம் பாய், அவரை நான் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு தற்போது தயாரா இருக்கேன் அப்படின்னு வார்த்தையை விட்டாங்க. இப்போதைக்கு தமிழ் சினிமாவில் எந்த ஒரு கிசுகிசுக்குமே இல்லாம ரொம்பவே ஸ்மூத்தா அவருடைய குடும்ப வாழ்க்கையை நடத்தி வந்துட்டு இருக்கவர் நம்மளுடைய சூர்யா மட்டும்தாங்க. இவர் பிரபல நடிகை ஜோதிகாவை திருமணம் செய்து கொண்டு தற்போது இவங்களுக்கு 2 குழந்தைங்களும் இருந்து வந்துட்டு இருக்காங்க. இவங்க ரசிகர்களுக்கும் இவங்களுடைய பேர் வந்துட்டு ரொம்ப ரொம்ப பிடிச்சமான ஒன்று. அப்படி இருக்கும்போது சூர்யாவை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்றதுக்கு உனக்கு எவ்வளவு தைரியம் அப்படின்னு சொல்லிட்டு சூர்யாவோட ரசிகர்கள் எல்லாமே இப்ப தற்போது பயங்கரமா யாஷிகா ஆனந்தை திட்டி வந்துட்டு இருக்காங்க. நீ கெட்ட கேட்டுக்கு உனக்கு சூர்யா கேக்குதா அப்படின்னு பல பேர் வந்துட்டு கேள்வியும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் மேடம் உங்களுக்கு வாய் சும்மாவா இருக்காதா? எப்ப பார்த்தாலும் ஒன்று யாரையாவது லவ் பண்ணிட்டு இருக்க பையன் கிட்ட ப்ரொபோஸ் பண்றீங்க, அப்படி இல்லைன்னா ஆல்ரெடி கல்யாணமான ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறீங்க, இதெல்லாம் ஒரு பொழப்பா அப்படின்னு சொல்லிட்டு தற்போது சமூக வலைத்தளத்தில் யாஷிகா ஆனந்தா பயங்கர கேவலமா வந்துட்டு திட்டி தீர்த்து வந்துட்டு இருக்காங்களா நெட்டிசன்ஸ் எல்லாருமே. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கும் எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க.